இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Cricket வீரர்களைப் போல கூடைப்பந்து வீரர்களுக்கும் இனி மாதந்தோறும் ஊதியம் வழங்க திட்டமிட்டு வருவதாக இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஃபிபா ஆசிய கோப்பை தொடரில் விளையாடும் அணிகளை தகுதி சுற்று மூலம் தேர்வு செய்யும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தகுதி சுற்று போட்டிகள் தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையில் வீரர்கள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆண்கள் சீனியர் கூடைப்பந்து போட்டி முதன் முதலில் சென்னையில் நடைபெறுவதாக தெரிவித்தார். கூடைப்பந்து விளையாட்டை உலக தரவரிசையில் முன்னேற்றுவதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் அடுத்த 4 ஆண்டுகளுக்குள் 10 பயிற்சி மையங்களை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். திருநங்கைகளையும் கூடைப்பந்து விளையாட்டில் ஈடுபடுத்தி அவர்களுக்கு வாய்ப்பளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் முதல் முறையாக இன்டர்நேஷ்னல் மென் மேட்ச் நேரு ஸ்டேடியத்தில் சென்னையில் வந்து நடக்க போகுது. Coming 22nd and 25th match வந்து கத்தார் கூடயும் கசகஸ்தான் கூடயும் இந்தியன் டீம் வந்து விளையாட போகிறாங்க. இந்தியாவிலேயே நேஷ்னல்ஸில் வந்து தமிழ்நாடு வந்து நம்பர் 1ஆக இருக்குது. இப்போ ஆண்கள் அணியில், பெண்கள் வந்து டாப் 3க்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவிலேயே பேஸ்கெட் பால் ஹப்பு வந்து தமிழ்நாடு தான். அந்த அளவுக்கு வந்து பேஸ்கெட் பால் வந்து கிரிக்கெட்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கேமாக வந்து விளங்கிட்டு இருக்கு.
கனமழை காரணமாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தை மழைநீர் சூழ்ந்ததால் நோயாளிகள் கடும் அவதியடைந்தனர். ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இந்நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழைநீர் சூழ்ந்து காணப்பட்டதால் சிகிச்சைக்கு வந்தவர்கள் அவதிக்கு உள்ளாகினர். அவசர சிகிச்சை பிரிவு, பிரசவ வார்டு ஆகிய இடங்களுக்கு செல்லும் வழி முழுவதும் வெள்ளக்காடாக காணப்பட்டதால் நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாயினர். மருத்துவமனை நிர்வாகம் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.